உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மன வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளைந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் இருந்திடவே.
இமயமும் குமரியும் இணைந்திடவே, எங்கோ இன்பம் விளைந்திடவே. சமயம் யாவும் தளர்ந்திடவே, சமயம் யாவும் தளர்ந்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே. உலகம்
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே. நெறியில் வடிவில் வாழ்ந்திடவே, நெறியில் வடிவில் வாழ்ந்திடவே. நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மன வேண்டும்,
இறைவா அதை நீ தர வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும். நீரும் நிழலும் நிலப்பதியும் நெல்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் வரும் திருவும் வாழ்நாளில் பஞ்சம் இல்லாதவருக்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். செந்தாமரை மலர் வீட்டுக்கும் திருமகள் வெயிலில் வந்தவருக்கு நீரோடு கூடிய நிழல் நிலவெல்லாம் கட்டுக்கட்டாகு நிழல் போற்றும் நல்ல பெயர் புகழ் பெருமையுடன் வாழ்வு நல்ல மக்களுடைய ஊர் வளரும் செல்வம் ஆகியவற்றை நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவருக்கு வழங்குவாள். அப்படிப்பட்ட இந்த திருச்செந்தூர் பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அறிஞர்கள், அரசு ஊழியர்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் இந்த சிறியவனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒன்றை இணைக்கிறது ஒளிந்துட்டு ஒன்றாகும் என்று அது வரும் வதைதும் ஒன்றை இணையாத முன்பந்து நெருப்பினருக்கும் இணையாளும் ஈசன் செயல். ஒரு செயலை நினைத்தும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நினைத்த செயலை கைகூடி வருதலும் உண்டு, மாறாக ஒன்றி நினையாத செயல் தானே அதுவாக ஒன்று நிற்றலும் உண்டு. அனைத்தும் எனையாளும் ஈசன் செயல், என்னால் ஒன்றுமில்லை. அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது, அதுபோல் நான் இந்த துறைக்கு வருவேனா என்பது ஒரு கனவாகவே இருந்தாலும் என்னை இந்த மேடையில் நிறுத்தி அழகு பார்க்கும் தங்களையெல்லாம் ஈசனாகவும் கடவுளாக நினைந்து அடியனை ஏற்று தாங்கி நடித்துக் கொண்டுடைய கதாபாத்திரத்தில் பிழையிருந்தால் அடியனை மன்னித்து ஆசி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு என் கலைப்பணியை தொடர்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
என்னை இந்த கிராமத்துக்கு வரவழைத்து இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அருமையினார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்து கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணாருடைய குடும்பத்தார் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்து கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அருமையான ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் பார்த்து பணிபுரி கொடுக்கிறது அத்தனை அன்பு சார்ந்த ஒருவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்து கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு
சத்தத்தை போட்டுட்டு ரெண்டு கீர்த்தம் போடுங்க. சத்தத்தை
ஹலோ நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்து பாரு ராஜா.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ஒரு நேரம் உண்டு காலம் உண்டு பாரு ராஜா.
அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் லட்சம் எதற்கு, தினமச்சப்பட்ட கோழைக்கு நெஞ்சம் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஒரு ராஜா, ஒரு நேரம் வரும் காலம் வரும் பாரு ராஜா.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி,
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓசை குடிசை கட்டி.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரும் இட்டான், பொன்னான உலகென்று பெயரும் இட்டான், இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, ஒரு நேரம் வரும் காலம் வரும் பாரு ராஜா.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை கேடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு.
உண்டு உண்டு என்று நீயும் காலையடு, உன்னை விட்டால் பூமியில் கவலையேறு.
உண்டு உண்டு என்று நம்பி காலையெடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து,
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோணி நிமிர்த்து.
அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போலிருந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நாரதர் கூறியது போல் நாம வேடுவனாக மாறி இந்த வனத்திற்கு வந்து விட்டோம். இந்த அடர்ந்து வந்து பார்க்கின்ற பொழுது வெளியாகப்பட்டவள் இங்குதான் உலாவிக் கொண்டிருக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றுகிறது. இந்த அடர்ந்து வந்து பார்க்கின்ற பொழுது ஆட்கள் நடமாட்டம், சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா என்று உற்று நோக்குவோம். சத்தம் எதுவும் ஓசை வருகிறதா? சத்தம் ஆளுளும் சோ ஆளுளும் சோ ஆளுளும் சோ என்று ஆயிலிட்டுக் கொண்டிருக்கிறாள். இந்த குரலுக்கு சொந்தக்காரி யாராக இருக்க வேண்டுமாக? இங்கு துள்ளி குதித்து ஓடக்கூடிய நதிகளை பார்க்கின்ற பொழுது, பூத்துக்குலுங்குள்ள நந்தவனங்களை பார்க்கின்ற பொழுது, இங்கு இருக்கக்கூடிய மரங்கொத்தி பறவைகள் எல்லாம் மரத்தை கொத்தி துளையிடுவது போல என் உள்ளத்தை கொத்தி துளையிட்டுக் கொண்டிருக்கிறது. அன்னவரிடத்திலே அதி விரைவாக சென்று காதோரமாக ரகசியமாக சொல்ல வேண்டும். எப்படி என்று பார்த்தால், உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவரிடம் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே.
வந்து விட்டாள் வந்து விட்டாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களிலாலே.
வந்து நின்றாள் வந்து நின்றாள் வாசலின் மேலே, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்களினாலே. பூ முடித்தேன் பூ முடித்தேன் கூந்தலின் மேலே, பொட்டு வைத்தேன் பொட்டு வைத்தேன் ஆசையினாலே. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன்.
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவன் மார்பினிலே கணவனாக மாலை சூடுவேன்.
மணவரையில் கணவனாக மாலை சூட்டுவேன், இவள் மார்பினிலே காலமெல்லாம் நடனமாடுவேன். கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன், கனிவுடனே தனிமையிலே என்ன கூறுவேன். காலம் வரும் வந்தவுடன் உனக்கு கூறுவேன். உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரக.
எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தமல்லவா. உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவநாகரிக காலத்துல காலையில எந்திரிச்சு நம்ம வேகமா எங்க ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னா பணத்தை சம்பாதிக்க நோக்கத்தோட ஓடிட்டே இருக்கிறோம். ஆனா இப்படி ஓடிட்டே இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சோம்பேறிகள் இருக்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. இப்படியே பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வேலை வெட்டிக்குமே போகாம ஒரு கிராமத்துல மிகப்பெரிய ஒரு சோம்பேறி இருந்தாராம். எப்படி அப்படின்னா எந்த வேலை வெட்டிக்குமே போகாம நமக்கு நல்ல நேரம் வரும், அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிற நோக்கத்தோடு உட்கார்ந்திருந்தா நம்மளை தேடி நல்ல நேரம் வந்துருமா? கிடையாது.
ஹலோ. அப்படி மிகப்பெரிய சோம்பேறி என்ன பண்றாரு அப்படின்னா, நமக்கு நல்ல நேரம் வரும், அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி இருந்தாராம். வீட்டுல இருந்தா நல்ல நேரம் வந்துருமா, அதற்கான முயற்சியில் இருக்கணும். அப்படி இருந்த ஒரு நாள் என்ன பண்றாரு, வழியில் நடந்து போயிட்டு இருக்கிறாரு. வழியில் நடந்து போயில பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஓட்டக்கால் நாணயம் கிடந்ததாமா. இந்த நாணயம் பாத்தீங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் இல்ல, முன்னாடி காலங்களில் உண்டு, இருக்கக்கூடிய பெரியவர்கள் தெரியும் நினைக்கிறேன். அந்த நாணயம் தேர்ந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு மனசுல என்ன நினைப்பு அப்படின்னா, அந்த நாணயம் தேர்ந்த பிறகு பின்புறம் திரும்பி பார்த்தோம்னா இரண்டு எழுத்துக்களை பதிக்கப்பட்டிருந்ததாம். என்ன எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊனா ஊனா சொல்லி இரண்டு எழுத்துக்களை பதிக்கப்பட்டிருந்ததுதான். இவருக்கு மனசுக்குள்ள என்ன நினைப்பு அப்படின்னா, இந்த நாணயத்துக்கு பிறகுதான் நமக்கு மிகப்பெரிய செல்வாக்கெல்லாம் பெருக போகுது அப்படிங்கிற மனசுக்குள்ள இவருக்கு ஒரு நினைப்பு. இந்த நாணயத்தை எடுத்து நேரம் எங்க வர்றாருன்னா வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து மனைவி பார்த்து கொடுக்குறாங்க, அம்மா அந்த நாணயத்தை பத்திரமா வச்சிருக்க, இந்த நாணயத்துக்கு பிறகுதான் நமக்கு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி மனைவிட்ட கூட நாணயத்தை பத்திரமா வைக்க சொல்லிடுறாங்க. மனைவி அங்க பத்திரமா வச்சிடறாங்க. இப்படியே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் மறுநாள் என்ன பண்றாரு அப்படின்னா வேலைக்கு போகணும் ஒரு சிறு எண்ணம் வருகிறது. வேலைக்கு போகிறாரு. மிகப்பெரிய சோம்பேறியாக இருந்தார் பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய செல்வந்தரா மாறாரு அந்த கிராமத்திலே. அது எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய கடின உழைப்புனால. ஆனா அவருக்கு மனசுக்குள்ள என்ன நினைப்பு அப்படின்னா, இந்த நாணயம் கிடைச்சதுக்கு பிறகுதான் நமக்கு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைச்சிருக்கு, பேரும் புகழோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசுல நினைப்பு. அப்படி போயிட்டே இருக்க போது ஒரு நாள் என்ன பண்றாரு, அந்த நாணயத்தை மறுபடியும் பார்க்கணும்னு சொல்லி மனைவியை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அந்த நாணயத்தை கொண்டு வாங்க, ஏன்னா அந்த நாணயம் கிடைச்சதுக்கு பிறகுதான் நமக்கு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைச்சிருக்கு, அதனால அப்பேற்பட்ட அந்த நாணயத்தை நான் மறுபடியும் பார்க்கணும், எடுத்துருவாங்க அப்படின்னு கேட்கிற பொழுது மனைவி சொல்றாங்க, அந்த நாணயம் தொலைஞ்சு போயிருச்சுங்க, அதற்கு பதிலாக வேற ஒரு நாணயத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இருவருக்கும் மிகப்பெரிய ஒரு வாக்குவாதம் வருது. எப்பேற்பட்ட ஒரு சிறப்புமிக்க நாணயம், அப்பேற்பட்ட அந்த நாணயத்தை தொலைச்சிட்டீங்களே, அந்த நாணயம் கிடைச்சதுக்கு பிறகுதான் நமக்கு இவ்வளவு பெரிய செல்வாக்கு பேரு புகழோட நாம இருக்கிறோம், அவ்வளவு சிறப்புமிக்க அந்த நாணயத்தை போய் தொலைச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கணவனுக்கு மனைவிக்கு இருவருக்கும் பயங்கரமான ஒரு வாக்குவாதம் வருது. இப்ப மனைவி கேட்கிறாங்க, நீங்க நினைக்கிறீங்க இந்த நாணயம் கிடைச்சதுக்கு பிறகுதான் நமக்கு மிகப்பெரிய செல்வாக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு, ஆனா அது கிடையாதுங்க, நம்முடைய கடின உழைப்புனால விடாமுயற்சி நடக்கிற ஒரு விஸ்வரூப வெற்றி தான் அப்படின்னு சொல்லி மனைவி கணவனுக்கு புரிய வச்சாலாம். இப்ப கணவனு கேட்கிறாரு அப்படின்னா அதுல இரண்டு எழுத்துக்கள் பதிக்கப்பட்டிருக்கு, அதுக்கு என்னமா விளக்கம் அப்படின்னு கேட்கிற பொழுது உழைப்பே உயர்வு அப்படிங்கிற விஷயத்தை தான் சுருக்கமா சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மனைவி கணவனுக்கு புரிய வச்சாலாம். அது போல எந்த விஷயத்திலையும் சோம்பேறித்தனமாக இல்லாம சுறுசுறுப்போடு இருந்தால் எதிலையும் வெற்றி காண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை அழகா சொல்லி வச்சிருக்காங்க. அது போல பகல் நேரத்திலே நிலவு அழகா, இரவு நேரத்திலே நிலவு அழகாக தெரியும், அந்த நிலவுக்கு ஒப்பாக விண்மீன்கள் அழகாக தெரியும், அந்த விண்மீன்களுக்கு ஒப்பாக மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஒத்தக்கல் மூக்குத்தியாகப்பட்டது மின்னிக் கொண்டிருக்கிறது. அதுபோல இந்த வள்ளியாகப்பட்ட மூக்குள்ளி அணிந்திருக்கக்கூடிய இந்த ஒத்தக்கல்லு மூக்குத்தியாகப்பட்டது மின்னி இழுத்துக் கொண்டிருக்கிறது. எப்படி என்று பார்த்தால், ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, ஒத்தக்கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. முத்தமிடக்கூடாத திருமணமா மூக்குத்தி பந்தனையில் தடை செய்யுமா? இந்த மூக்குத்தி பந்தனையில் தடை செய்யுமா? ஒத்த கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. கல்லோடு பூவிரண்ட கிள்ளி எடுத்து திரு கல்யாண கதைகளை சொல்லி கொடுத்து,
கண்ணோடு பூவிரண்டை கிள்ளி எடுத்து சிறு கல்யாண கதைகளை சொல்லிக் கொடுத்து,
கல்லோடு பூவிரண்டை கிள்ளி எடுத்து திரு கல்யாண கதைகளை சொல்லி கொடுத்து, உள்ளூர உள்ளூர எண்ணி கழித்து, உள்ளூர உள்ளூர எண்ணி கழித்து, நான் உறக்கத்தில் விழிப்பேன் உன்னை நினைத்து, நான் உறக்கத்தில் விழிப்பேன் உன்னை நினைத்து. ஒத்த கல்லு மூக்குத்தி தொழிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. வெள்ளரி பழம் பிளந்த பிள்ளை சிரிப்பு என்று வேரோடு பூ பறிக்க வந்த நினைப்பு. வெள்ளரி பழம் பிளந்த பிள்ளை சிரிப்பு என்று வேரோடு பூ பறிக்க வந்த நினைப்பு. முள்ளிருக்கும் பூவும் உண்டு பெண்களிடத்தில், முள்ளிருக்கும் பூவும் உண்டு பெண்களிடத்தில். அதை முன்னாலே சொல்லி வைத்தேன் கண்களிடத்தில், அதை முன்னாலே சொல்லி வைத்தேன் கண்களிடத்தில்.
ஒத்த கல்லு மூக்குத்தி சொலிக்கிறடி.
முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி, நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. முத்தமிடக்கூடாத திருமணமா மூக்குத்தி பந்தனையில் தடை செய்யுமா? இந்த மூக்குத்தி பந்தனையில் தடை செய்யுமா? ஒத்த கல்லு மூக்குத்தி ஜொலிக்குதடி, முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. நான் முத்தமிடும் போது வந்து தடுக்குதடி. யார் ஒரு ஆடவன் அங்குமுங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அண்ணவளை
போதுவா
போவார்.
போதுவா.